என் பேர் பழனி, மேயர்பட்டியில் இருக்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் ஒரு இ சேவை மையம் வச்சுருக்காரு. 2015இல் எங்களுக்கு கல்யாணமாச்சு. கல்யாணமாகி 8 வருஷம் குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டோம். நாங்கள் ஒரு கடை வச்சுருக்கோம். கடைக்கு வரவங்க டெய்லி குழந்தை இல்லையான்னு சொல்லி கேட்டுட்டே இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுத்துவாங்க. யாராச்சும் ஏதோ ஒரு வார்த்தை சொல்லி டெய்லி புண்படுத்திகிட்டே இருப்பாங்க. ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனால் முன்னாடி விட்டு பின்னாடி பேசுவாங்க. அதிகமாக ஒரு கொஞ்ச நாளாக வந்து நான் ஃபங்க்ஷனுக்கு போக மாட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் போவார். ஒரு ஃபங்க்ஷன் போனால் தாய் மாமான்னு கூப்பிட்டாங்க. போய் சீர் செஞ்சது அவங்க திருப்பி கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மற்ற குழந்தைங்களாம் பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்குது, எல்லாம் நம்மளுக்கு இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொல்லி நினைப்பேன். ஆனால் நான் ஜெபம் பண்ணும்போது டெய்லி குழந்தை இல்லாதவங்களுக்காக பேர் சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பேன்.
வேறு எந்த விசேஷத்துக்கும் கூப்பிட மாட்டாங்க. பக்கத்து வீட்டில் சொல்லிட்டு போவாங்க, ஆனால் நம்ம வீட்டுக்கு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நமக்கு குழந்தை இல்லையே அப்படிங்கிறதுக்காக நான் சொல்லவே மாட்டாங்க. அதனால் நாங்கள் வேதனைப்பட்டு ரொம்ப அழுதுருக்குறோம், அழுது ஜெபம் பண்ணியிருக்கிறோம்.
ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணதுக்கு நீர் கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அவ்வளோதான் சொன்னாங்க. வேறு ஒரு 2-3 மாதம் ட்ரீட்மெண்ட் போவோம், அப்புறம் போக மாட்டோம். ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் அப்படியே தடைப்பட்டுரும். ஹாஸ்பிட்டலுக்கு அதிகமாக போகலை. இப்படி கஷ்டமான சூழ்நிலையில் 2023 டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி ஜெபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் எங்கள் சந்ததி ஆசீர்வாதத்துக்காக மோகன் அண்ணா விசேஷமாக ஜெபம் பண்ணாங்க. மோகன் அண்ணா ஜெபம் பண்ணும்போது நான் என் கணவர் அழுது ஜெபம் பண்ணேன். ஏசப்பா, மலடிய சந்தோஷமான பிள்ளை தாட்சியாக்கி வீட்டில் குடியிருக்க பண்ணுவேன்னு நீங்கள் சொன்னீங்கல்ல ஏசப்பா, எங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யுங்கன்னு சொல்லி நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஜெபம் பண்ணோம். அப்போ ஏசப்பா எனக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணாங்க. பயப்படாதே, நீ தேவனிடத்திலிருந்து கிருபை பெற்றாய், நீ கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாயின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் பண்ணாங்க. வாக்குத்தத்த வசனத்தை சொல்லி நான் என் கணவரும் ஜெபம் பண்ணிட்டு இருந்தோம். இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஆண்டவர் 2024 பிப்ரவரி மாதம் கன்சீவ் ஆக என் தேவன் கிருபை செஞ்சார். அதே வருஷத்தில் அக்டோபர் 19ஆம் தேதி அழகான ஒரு ஆண் குழந்தைய ஆண்டவர் கொடுத்தாரு. முதல் முதல்ல அந்த குழந்தையை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. குழந்தைய பார்த்த உடனே ஏசப்பா உமக்கு நன்றி, என்னை இந்த நீர் மாற்றினதுக்கு உமக்கு நன்றி.
இப்போ என் குழந்தைய பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ என் குழந்தைய பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. வெளியே சந்தோஷமாக போகிறேன். எத்தனை குழந்தைங்கன்னு கேட்பாங்க. எனக்கு ஒரு குழந்தை, அழகான குழந்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசுகிறேன். இப்போ வேலையை முடிச்சுட்டு வரும்போது நான் குழந்தைய பார்க்கறதுக்கு வரும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. அதுக்காகவே வீட்டுக்கு வரணும் அப்படின்னு தோணுது.
இப்போ எங்களால் வெளியெல்லாம் எங்கே வேணாலும் போக முடியுது. யாரும் எதுவும் பேசுறது இல்லை. அந்த குழந்தைக்கு சோறு ஊட்டும் போது, குளிக்க வைக்கும் போது இந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சாப்பாடு ஊட்டும் போதெல்லாம் ஏசப்பாவோட வசனத்தை சொல்லி சொல்லி தான் ஊட்டுறேன். எங்கள் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய அற்புதம் செய்த ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி.